ஒரு சின்ன கப்பில் ஒரு அரை மூடி தேங்காவை துண்டு துண்டாக வெட்டி போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். வீட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தீந்துருச்சு. சரி, மொத்தமாக சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. கால் கிலோ பூண்டு, கால் கிலோ இஞ்சி ரெண்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். சோம்பு வந்து கொஞ்சமாக போட்டாச்சு எண்ணெயில். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போட்டேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயத்தை வந்து ஒன்றா ரெண்டாக நறுக்கி வச்சுருந்தேன், அது ஆட் பண்ணியாச்சு. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து ஒரு குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. இதை நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக பழமாக எடுத்து வச்சு அறுத்துருந்தேன், அதை போட்டாச்சு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். மசாலா நல்லா வதங்கிருச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். பச்சை வாசம் போக இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். சிக்கன் ஒன் கேஜியை வாங்கி நல்லா அலசி பொடியாக வெட்டி எடுத்து வச்சுருந்தோம். நம்ம மசாலாவில் நல்லா கலக்கியாச்சு. அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிக்கிட்டேன். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றியாச்சு. இப்போ தேங்காவை இந்த மசாலாவோட நல்லா கலக்கியாச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ஸ்டீம் போனதுக்கப்புறம் இதை திறந்தேன். கம கமன்னு மணமாக செம்மையாக சிக்கன் கிரேவி ரெடியாக இருந்துச்சு. இந்த கிரேவியை நான் மதிய லஞ்சுக்கு தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் ஒயிட் ரைஸ் செய்யலை, தக்காளி சாதம் தாளிச்சிருந்தேன். இந்த குஸ்கா மாதிரி செய்வோம் இல்லையா, பிரியாணி மசாலா கொடுத்து அந்த மாதிரி ஒரு சாதம் தாளிச்சிருந்தேன், தக்காளி சாதம். ரெண்டு முட்டை வேக வச்சு சில்லி நல்லா சூடாக பொரிச்சாச்சு. நம்ம செஞ்ச குழம்பையும் ஊற்றி கம கமன்னு சாப்பிட வேண்டியது தான்.